திருவட்டாறு எழுபத்தி ஆறாவது திவ்ய தேசம். மரகதவள்ளி தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாளே நமக. ஒரு முறை நான்முகன் யாகம் செய்யும்பொழுது ஏற்பட்ட தவறால யாக குண்டத்திலிருந்து இரண்டு அரக்கர்கள் தோன்றினாங்க. கேசன், கேசி என்னும் பெயர் கொண்ட இவர்கள் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பலவித இன்னல்களை கொடுத்து வந்தாங்க. தங்களுக்கு பாதிப்பு ஏற்பட நேர்ந்ததுனால இவங்க எல்லாரும் சேர்ந்து பெருமாள்கிட்ட போய் முறையிட்டாங்க. திருமால் கேசனை அழிச்சாரு. கேசியின் மேல் சயனம் கொண்டார். திருமாலை பழிவாங்கும் நோக்கத்தோடு கங்கையும் தாமிரபரணியையும் கேசியின் மனைவி துணைக்கு அழைக்க அவர்களும் அவளுக்கு உதவ முன்வந்தனர். இந்த தகவலை அறிந்த பூமி தேவி திருமால் சயனம் கொண்டிருந்த பகுதியை மேடாக்கினார். திடீரென்று மேடான பகுதி நடுவில் ஏற்பட்டதால் தாமிரபரணியையும் கங்கையையும் திருமால் இருந்த இடத்தைச் சுற்றி வணங்கி இரண்டு மாலைகள் போல வட்ட வடிவில் ஓடத் தொடங்கின. இதனால் இந்த தலம் வட்டாறு என்று அழைக்கப்பட்டது. கேசனை அழித்ததால் இந்த தல பெருமாள் கேசவ பெருமாள் என்று அழைக்கப்பட்டார். கேசியின் மீது சயனித்த போது அவன் தனது பனிரெண்டு கைகளால் தப்பிக்க முயற்சி செய்தான். உடனே கேசவ பெருமாள் அவனது பனிரெண்டு கைகளிலும் பனிரெண்டு ருத்ராட்சங்களை வைத்து அவனை தப்பிக்க விடாமல் செய்தார். இவையே இப்பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பனிரெண்டு சிவன் கோயிலாக அமைந்தன. மகா சிவராத்திரியின் போது பக்தர்கள் பனிரெண்டு சிவன் கோவிலையும் ஓடியவாறு தரிசித்து நிறைவாக ஆதிகேசவ பெருமாளையும் தரிசிப்பது இங்கு வழக்கமாக உள்ளது. இந்த தலம் சேரநாட்டு முறையில் கட்டப்பட்டுள்ளதால் கோயிலுக்குள் ஆடவர்கள் சட்டை அணிந்தபடி அனுமதிக்கப்படுவது இல்லை. இந்த தல பெருமாள் இருபத்தி இரண்டு அடி நீளம் கொண்டவராக உள்ளார். கருவறையில் மூன்று நிலைவாயில்கள் உள்ளன. திருமுகம், திருக்கரம், திருப்பாதம் என்னும் மூன்று பகுதிகளை ஒவ்வொரு நுழைவாயிலிலும் காணலாம். திருமுக வாயிலில் இருந்து பார்த்தால் அரிதுயிலில் ஆழ்ந்துள்ள பெருமாளின் திருமுகத்தையும் நீட்டிய இடக்கையையும் ஆதிசேஷன் கருடாழ்வாரையும் காணலாம். இவரின் நாபியில் தாமரையோ நான்முகனோ கிடையாது. சிரசின் அருகே ஹாதலேய மகரிஷி மண்டியிட்டு அமர்ந்துள்ளார். திருச்சக்கர வாயிலில் சின்முத்திரை காட்டும் வலக்கரத்தையும் சங்கு சக்கரம் உள்ளிட்ட ஐம்படையையும் காணலாம். தரையில் தாயாருடன் உள்ள உற்சவரை காணலாம். திருப்பாத வாயிலில் திருப்பாதங்களை காணலாம். மேற்கு நோக்கிய நிலையில் இருக்கும் பெருமாளை தரிசிப்பது சிறப்பு. இடது கையை தொங்கவிட்டு வலது கையில் முத்திரை காட்டி தெற்கே தலை வைத்து வடக்கே திருவடி காண்பித்து சயன கோலத்தில் உள்ளார் பெருமாள். தாயார் மரகதவள்ளி நாச்சியார். கருவறைக்கு முன் உள்ள ஒற்றைக்கல் மண்டபம் பதினெட்டு அடி சதுரமும் மூன்று அடி உயரமும் உள்ள ஒற்றைக்கல்லால் எழுப்பப்பட்டது. இதன் சுவர்கள் மட்டும் மூன்று அடி தடிமம் கொண்ட பாறையாகும். ஊர்த்தவ தாண்டவம், வேணுகோபாலர், மன்மதர், ரதி தம்பதியர், லக்ஷ்மணர், இந்திரஜித் போன்றவர்களின் சிலைகள் மிக அழகாக செதுக்கப்பட்டுள்ளன.
பிரகாரத்து தூண்களில் காணும் தீபலட்சுமிகளின் சிலா ரூபங்களில் முகச்சாயலும் சிகை அலங்காரங்களும் ஒன்றைப்போல் ஒன்று இல்லாது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சாயலில் வித்தியாசமான சிகை அலங்காரங்களுடன் இருக்கிறார்கள். இவற்றில் குழல் ஊதும் கண்ணன், இசையில் மயங்கிய விலங்கு, குட்டிகளின் சிலை சிறப்பாக கூறப்படும். அக்குட்டிகள் தாய்மாரி பால் குடிப்பதாக அமைக்கப்பட்டிருக்கும். அரசர்களின் ஆட்சி காலம் குறித்து கல்வெட்டுகள் உரைக்கின்றன. திருவிதாங்கூர் மகாராஜாக்கள் திருவனந்தபுரத்தில் பத்மநாத சுவாமி கோயில் கட்டுவதற்கு முன்பு திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாளுக்கு தொண்டு புரிந்து இந்த தலத்தை மிகவும் பராமரித்து இந்த தல பெருமாளை வணங்கினார்கள் என்று அங்கு இருக்கக்கூடிய கல்வெட்டு குறிப்புகள் கூறுகின்றன. இவர் திருவனந்தபுர அனந்த பத்மநாத சுவாமிக்கும் மூத்தவர். நம்மாழ்வார் பதினோரு பாடல்கள் பாடி மங்களாசாசனம் செய்த சேரநாட்டு திவ்ய தேசத்துள் இதுவும் ஒன்று. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த நம்மாழ்வார் இக்கோயிலுக்கு மங்களாசாசனம் பாடி வட்டாற்று கேசவன் என்று அழைப்பதன் மூலம் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முற்பட்டது இந்த கோயில் என்று தெளிவாகிறது. இது ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலுக்கும் முற்பட்ட கோயில் என்று குறிப்பிடப்படுகிறது. புரட்டாசி பங்குனி மாதங்களில் ஆறு நாட்கள் சூரிய கதிர்கள் மூலவர் மீது படுவது கூடுதல் சிறப்பாக இந்த திருத்தலத்தில் அமையுது. ஓணம், புரட்டாசி சனிக்கிழமை, ஐப்பசி பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி போன்ற சிறப்பான பூஜைகள் இங்கு வந்து நடைபெறுகிறது. இந்த பெருமாளை வணங்கினா மறுபிறப்பே கிடைக்க கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெருமாளுக்குரிய பாசுரத்தை நம்ம இப்போ பார்ப்போம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி பத்தாம் பத்து திருமொழி ஆறு, பாசுரம் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று. வட்டாற்றான் அடி வணங்கி மா ஞால பிறப்பறுப்பான் கேட்டாயே மடநெஞ்சே கேசவன் எம்பெருமானை பாட்டு ஆய பல பாடி பல வினைகள் பற்றறுத்து நாட்டாரோடு இயல்பு ஒளிந்து நாரணனை நன்னினமே. பாசுரத்தின் பொருள்: திருவாட்டார் திருவட்டாற்றில் எழுந்தருளியுள்ள எம்பெருமானின் திருவடிகளை வணங்கி அதனால் இவ்வுலகில் பிறக்கும் பிறவித்துயரை அறுத்து விட்டோம். என் மடநெஞ்சமே, பகவான் திருவடி வணங்குவதன் பயனை நீ கேட்டாயே. கேசவனாகிய என் இறைவனின் புகழை பல பாசுரங்களில் பாடி அவனை தொழுததால் பழைய என் புண்ணிய பாவ வினைகள் நீங்கி அவன் சம்பந்தம் எனக்கு கிடைத்து அவன் அருளாலே அவனை நான் அடைந்தேன். யாம் பெற்ற பேற்றின் கவனத்தை பார்த்தாயா என் நெஞ்சே என்று கூறுகிறார் நம்மாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.